10th maths பயிற்சி 1.4 செகண்ட் சம்மு. F வந்து a to பின்னு சொல்லியிருக்காங்க. என்ற சார்பானது f of x equal to x by 2 minus 1 என வரையறுக்கப்படுகிறது. இங்கு ஏங்கிற செட்டு கொடுத்துட்டாங்க, பிங்கிற செட்டு கொடுத்துட்டாங்க. ஆக இருக்கும்போது சார்பு எஃப்ஐ பின்வரும் முறைகளில் குறிக்க. நமக்கு வந்து எஃப்ங்கிற ஃபங்க்ஷன் எப்படி இருக்கணும்னா ஏ டு பின்னு சொல்லிட்டாங்க. ஏங்கிற செட்டு கொடுத்துருக்காங்க, பிங்கிற செட்டு கொடுத்துருக்காங்க. சார்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏல இருக்கிற எந்தெந்த உறுப்பு பியில் இருக்கிற எந்த உறுப்போட சார்பாக இருக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஏ செட்டில் இருக்கிற வேல்யூவை நம்ம எக்ஸாக எடுத்துட்டு எஃப் ஆஃப் எக்ஸில் பிரதியிடலாம். பிரதியிட்டோம்னா நமக்கு பியில் எது எது வந்து நிழல் உருவாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏல இருக்கிற 2 எடுத்துக்கலாம். எக்ஸோட வேல்யூ 2ன்னு எடுத்துட்டோம்னா எஃப் ஆஃப் எக்ஸு எக்ஸ் இருக்கிற இடத்துல 2ன்னு அப்ளை பண்ணணும். அப்போது எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் டு எக்ஸ் இருக்கிற இடத்துல 2 பை 2 மைனஸ் 1, 2 பை 2 வந்து 1. அப்போ 1 மைனஸ் 1 0. அடுத்து ஏழு இருக்கிற ரெண்டாவது வேல்யூ எடுத்துக்கலாம், 4. எக்ஸ் ஈக்குவல் டு 4. அப்போது எஃப் ஆஃப் 4 ஈக்குவல் டு எக்ஸ் இருக்கிற இடத்துல 4 பை 2 மைனஸ் 1 ஈக்குவல் டு 4 by 2 2 minus 1, 2 minus 1 1. இப்போது ஏழு இருக்கிற மூணாவது வேல்யூவை எக்ஸை எடுத்துக்கலாம். அப்போது 6 எக்ஸ் ஈக்குவல் டு 6, எஃப் of 6 equal to X இருக்கிற இடத்துல 6 பை 2 மைனஸ் 1, 6 பை 2 3 மைனஸ் 1 ஈக்குவல் டு 3 மைனஸ் 1 2. இப்போது எக்ஸில் இருக்கிற அடுத்த வேல்யூ 10 எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 10ன்னு எடுத்துக்கிட்டோன்னா எஃப் ஆஃப் 10 ஈக்குவல் டு 10 by 2 minus 1, 10 by 2 5 minus 1, 5 minus 1 4. இப்போ அடுத்த வேல்யூ 12 எடுத்துக்கலாம் எக்ஸுக்கு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 12, எஃப் of 12 equal to X இருக்கிற இடத்துல 12ன்னு அப்ளை பண்ணோம். இப்போ 12 பை 2 மைனஸ் 1 ஈக்குவல் டு 12 பை 2 கேன்சல் பண்ணோன்னா 6 வரும். 6 மைனஸ் 1, 6 மைனஸ் 1 5. இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ ஏழு இருக்கிற வேல்யூவை எக்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் அதாவது பியில் இருக்கிற நிழலூர் கிடச்சிருக்குது. 0 1 2 4 5 கிடச்சிருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வரிசை ஜோடிகளின் கணம் கேட்டிருக்காங்க, அதை எடுத்து எழுதிக்கலாம்.
வரிசை ஜோடிகளின் கணம் எஃப் ஈக்குவல் டு எஃப்ங்கிற சார்பு ஃபஸ்ட்டு ஏ டு பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம ஏல அப்ளை பண்ண வேல்யூவை எடுத்துக்கலாம். 2 ஏழு இருக்கிற வேல்யூ எக்ஸாக எடுத்துகிட்டு நம்ம 2ன்னு அப்ளை பண்ணும்போது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கிடச்சிருக்கு? 0. அப்போது 2, 0. அடுத்து 4ன்னு அப்ளை பண்ணும்போது 1 கிடச்சிருக்கு. அப்போ 4, 1. அடுத்து நம்ம 6ன்னு அப்ளை பண்ணும்போது 2 கிடச்சிருக்கு. அப்போது 6, 2. அடுத்து 10ன்னு அப்ளை பண்ணும்போது 4 கிடச்சிருக்குது. அப்போது 10, 4. 12ன்னு அப்ளை பண்ணும்போது நமக்கு 5 கிடச்சிருக்குது. அப்போது 12, 5. நம்ம கண்டுபிடிச்ச சார்பை வரிசை ஜோடிகள் முறையில் எழுதிட்டோம். அடுத்து வந்து அட்டவணை முறையில் எழுதணும். அட்டவணை முறையில் எழுதிக்கலாம். நம்ம எக்ஸு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணும்போது நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் கிடச்சிருக்குது. அப்போது 2 எக்ஸோட வேல்யூ 2ஆக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ 0. எக்ஸோட வேல்யூ 4ஆக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ 1. இப்போ 4 1. எக்ஸோட வேல்யூ 6ஆக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ 2. அப்போது 6 2. எக்ஸோட வேல்யூ 10ஆக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ 4 10 4. எக்ஸோட வேல்யூ 12ஆக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ 5. அட்டவணை முறையில் எழுதிட்டோம். அடுத்து அம்புக்குறி படம் முறையில் எழுதணும். அட்டவணையை வச்சு அம்புக்குறி படம் வரைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ பின்னு நமக்கு 2 கொடுத்துருக்காங்க. ஏ செட்டில் என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ செட்டில் 2 4 6 10 12. பிங்கிற செட் எடுத்து எழுதிக்கலாம். 0 1 2 4 5 9. இப்போது ஏங்கிற செட்டு பிங்கிற செட்டு எடுத்து எழுதிட்டோம். இதில் சார்பு என்ன கிடச்சிருக்குதுன்னு வரைஞ்சிக்கலாம். எக்ஸோட வேல்யூ 2ன்னு அப்ளை பண்ணும்போது நமக்கு 0 கிடைக்கிது. அப்போது 2லேருந்து 0க்கு. அடுத்து 4ன்னு அப்ளை பண்ணால் 1 கிடைக்குது. அப்போ 4லேருந்து 1. அடுத்து 6லேருந்து 2. அடுத்து 10லேருந்து 4. அடுத்து 12லேருந்து 5. அவ்வளோதான், அம்புக்குறி படம் வரைஞ்சிட்டோம். ஏங்கிற செட்டு பிங்கிற செட்டு கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிட்டு நமக்கு எஃப்ங்கிற சார்பு என்ன கண்டுபிடிச்சோமோ அதை வந்து வரைஞ்சிக்கணும். அவ்வளோதான். நாலாவது வரைபட முறை. எக்ஸு ஒய்ன்னு எடுத்துக்கலாம். நமக்கு எக்ஸோட வேல்யூ 12 வரைக்கும் இருக்குது. அதனால் 2 4 6ன்னு எடுத்துட்டோம். ஒய்யோட வேல்யூ 5 வரைக்கும் இருக்குது. அதனால் 1 2 3 4ன்னு எடுத்துட்டோம். இதில் வந்து வரைபடத்தில் நமக்கு கிடைச்ச சார்பை மார்க் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு 2, 0, எக்ஸில் 2, ஒய்யில் 0. அப்போது இங்கே வரும். இதை எழுதிக்கலாம் 2, 0. எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒய் தான். அடுத்து 4 1, எக்ஸில் 4 ஒய்யில் 1, 4, 1. அடுத்து 6, 2, எக்ஸில் 6 ஒய்யில் 2. 10, 4, எக்ஸோட வேல்யூ 10, ஒய்யோட வேல்யூ 4. அடுத்து 12, 5, எக்ஸில் 12 ஒய்யில் 5. இந்த புள்ளியெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வரைபட முறையிலையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அவ்வளோதான் இந்த சம்மு.